வணக்கம். திருவண்ணாமலை திருவண்ணாமலை மாவட்டம் மன்சூராபாத் என்கிற ஒரு கிராமத்தைச் சேர்ந்த ஒரு சித்தர் உருவாக்கிட்டு இருக்கிறோம். இங்கே யோக மருத்துவ கல்வியை கொண்டு வரதுக்கான இடத்த நாங்கள் பார்த்துட்ருக்குறோம். பாருங்க, இந்த இந்த இடத்துல கொண்டு வரேன். இவர் ஆசிரியர். ஆயா, உங்கள் பேர்?
ஏ செந்தில்குமார்.
இப்போ ஒருவேளை உண்பான் யோகி அந்த நிலைக்கு வந்துட்டார். இவருடைய பல்வேறு பிரச்சனை, சக்கரை நோய், மூட்டு வலி, முழங்கால் வலி, சாதாரண உணவினால் கெட்டு போனது தான். இதெல்லாம் வந்து நோயே கிடையாது. பல்லு விளக்குற மாதிரி குடலை விளக்க சொல்லி யாரும் பண்ணலை. இப்போ குடலை எப்படி வளர்க்குறது, நாம் உண்ணும் உணவு எப்படி செலவாகிறது என்பதை கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். இந்தாங்க, அப்படியே பிடிச்சிக்கோ. ஆ, அப்படியே அப்படி கிட்டே பிடிச்சிக்கோ, அவ்வளோதான். அப்படியே கிட்ட வச்சுக்க. நாம் உண்ணும் உணவு எந்த விதமாக செலவாகுதுன்னு கொஞ்சம் படித்ததெல்லாம் மறந்துட்டு கிட்ட வாங்க. ஆ, அந்த வாய் நல்லா தெரியணும். இந்த செய்தி தான் முக்கியம். எப்படி செலவாகுதுன்னு கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். அது நாலு வகையில் உடம்பு வந்து செலவு பண்ணுது.
சரி
ஒன்று வந்து சாப்பிட்றோம், சாப்பிட்ற உணவு திடக்கழிவாக வெளியே போகுது, அதுக்கு பேர் சாலிட் வேஸ்ட்னு சொல்லுவாங்க.
சரி.
ரெண்டு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான உப்பு நீரும் விஷமாக கிட்டவாங்க, விஷமாக விஷமாக அதாவது அதிகப்படியான உப்பு நீரும் விஷமாக சிறுநீர் மூலம் வெளியேற்றப்படுகிறது. ரெண்டு. மூணு வந்து இரவில் ஒரு பகுதி, அதாவது சாப்பிட்றோம் இல்லையா, அந்த இரவில் ஒரு பகுதி உணவு பாதையில் விஷமாக படுகிறது.
ம்.
உணவு பாதையில் விஷமாக படுகிறது, தினையும் படுகிறது.
டெய் டெய்லி படிக்குது ஐயா.
அந்த விஷத்தை தான் வேக வைத்த காய்கறியின் மூலமாக பெருங்குடலுக்கு கொண்டு வந்து பெருங்குடலுக்கு கொண்டு வந்து அந்த விஷத்தை வெளியேற்ற வேண்டும் என்று நீர் மட்டும் சொல்கிறது.
ம்.
நாலு நாலு மாவுச்சத்து, குறிப்பாக ஸ்டார்ச், மாவுச்சத்து குறிப்பாக ஸ்டார்ச் கொழுப்பாக மாறி பல்வேறு நோய்களுக்கு காரணமாக அமைந்து விடுகிறது.
ஸ்டார்ட். ம்.
அந்த மாவுச்சத்தை மாத கணக்கில் நீரை மருந்தாக அருந்தி கரைத்து எடுத்த பின் சுத்தமாகிறது. அதாவது மாத கணக்கில் இந்த ஸ்டார்ச்சை கொழுப்பை மாத கணக்கில் கரைத்து எடுத்த பிறகு பின்பு உடம்பு முழு சுத்தமாகி விடுகிறது.
ம். சுத்தமாக.
அப்படியே நாலு வகையில் இந்த உணவு செலவாகுதுன்னு நீங்கள் ஏன் தெரியல இது?
ஓ.
ம் ஒன்று வந்து மலக்கழி திடக்கழிவாக வெளியே போகிறது, யூரினாக வெளியே போகுது, அதிகப்படி உப்பு நீரும் விஷமாக சிறுநீரும் வெளியேற்றப்படுகிறது.
ஓகே. ரெண்டு.
மூன்றாவது ஒரு பகுதி இரவில் ஒரு பகுதி விஷமாக உணவு பாதையில் படுகிறது. அந்த விஷத்தை தான் பெருங்குடல் காய் வேக வைத்த காய்கறியின் மூலமாக பெருங்குடல் கொண்டு வந்து வெளியேற்ற வேண்டும் என்று நீர் மட்டும் சொல்கிறது.
ஓ.
நாலாவது ஸ்டார்ச், அதாவது மாவுச்சத்து, குறிப்பாக மாவுச்சத்து ஸ்டார்ச், அதுதான் கொழுப்பாக மாறி பல நோய்களுக்கு காரணமாக அருந்து விடுகிறது.
ம்.
அந்த ஸ்டார்ச்சை மாத கணக்கில் நீரை மருந்தாக அருந்தி, மாத கணக்கில் நீரை மருந்தாக அருந்தி கரைத்து எடுத்த பின் பிறகு தூய்மை அடைந்து விடுகிறது.
மாத கணக்கில்.
இப்படி தூய்மை அடைஞ்சிட்டா அந்த எடைக்கு பேர் தான் நடுநிலை பெற்ற உடல்னு பேர். என்ன உடல்?
சரி. நடுநிலை பெற்றது.
நடுநிலை பெற்ற உடல், நியூட்ரல் நியூட்ரல் வெயிட்டும்பாங்க, உள் சுத்த உடலும்பாங்க, பரிசுத்த உடல்னு சொல்லுவாங்க, சுத்த தேகம் சொல்லுவாங்க.
ம்.
அப்போ உள் சுத்தம் பெற்ற தாகமாக மாறிவிடுகிறது. இதை நீங்கள் புரிந்து கொண்டு வாழ்வில் பெரும் பயன் அடையணும். இதற்கான பயிற்சி வந்து முப்பத்தி எட்டு மாவட்டத்திலையும் முப்பத்தெட்டு இடத்துல கொண்டு போகிறோம். இப்போ திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்து இதில் வந்து பெரிய பெரிய கோடிக்கணக்கில் செலவு பண்ணுறவங்க முப்பது நாள் தங்குறது, ஒரு நாள் தங்குறது, ரெண்டு நாள் தங்குறது, மூணு நாள் தங்குறது, முப்பது நாள் தங்குறது, அறுபது நாள் தங்குறது, இப்படிலாம் இருக்குது. இப்படி தங்கி நீங்கள் இயற்கை மருத்துவத்தில் செஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் பத்து லட்சம் இருபது லட்சம் செலவு பண்ணி தீராததை சில ஆயிரங்கள் நீங்கள் தீர்த்து விடலாம். அது மட்டும் இல்லை, நீங்கள் விரும்பினால் எந்த உணவையும் சாப்பிட்டு சுத்தம் செய்து கொள்ளலாம்.
இது வ- முழு பட்டினியும் கிடையாது. உங்களுக்கு எனர்ஜி வந்துக்கிட்டே இருக்கும், நோயற்ற வாழ்வு கிடைக்கும், எனர்ஜி வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் விரும்பினால் சைவ உணவை சாப்பிட்டு மீண்டும் சுத்தம் செய்து கொள்ளலாம். பல்வேறு வசதிகள் இருக்கிற காரணத்தினால யாரும் எந்த சந்தேகப்பட தேவையில்லை. இதுக்கு புத்தகம் இருக்குது, வாங்கி படிங்க. உணவில்லாமல் வாழும் கலை நீர் மருத்துவம், அதை வாங்கி படிங்க, பதிவு செய்யுங்க, நோயற்ற வாழ்வு வாழுங்க. எந்த சந்தேகம் கேட்டாலும் உங்களுக்கு சொல்லித் தருவோம். சரியா?
சரிங்க.
நன்றி நன்றி, வணக்கம்.